அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன் அப்படின்னு நாம் தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் மகா தீபம் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி ஏற்றப்படுகிறது திருவண்ணாமலையில். அந்த மகா தீபத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதில் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கலாம். ராஜயோகம் அமையுமா? அதே போல் உங்களுக்கு தொழிலில் இந்த வருடம் நிறைய மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் எப்படியான பலன்கள் இருக்கும்? அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமானதாக இருக்கா? யாருக்கெல்லாம் எச்சரிக்கையோடு எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் வரக்கூடிய இந்த புது வருடம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் அமையும் அப்படின்னு மனதில் வேண்டிக் கொள்ளலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிரக பயிற்சிகள் நிறைய நடக்கிறதுக்குங்க. அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் நடக்குது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது தவிர்க்க முடியாது. அந்த வகையில் நம்ம எல்லோருக்கும் முதன்மையாக பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம். இந்த வருடத்தில் என்னுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், நான் சிறப்பாக இருப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சாதகமான சனி பகவான் சாதகமற்ற நிலைக்கு மாறுறாரு. இதே போன்று ராகுவினுடைய தாக்கம் பாதிப்பை ஏற்படுத்த தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நிதி நிலையில் உங்களுக்கு சாதகமானதாகவே இருக்கும். கடின உழைப்பு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கும். அதனை சுப செலவுகளாக மாற்றுவது ரொம்ப நல்லது. கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். கூடுமானவரை கடன் வாங்குவதை தவிர்க்கிறது நல்லது. தேவைக்கு ஏற்ப மட்டும் கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்துவது தான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாமல் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, கடன் எனக்கு நிறைய கிடைக்குதுப்பா, நான் வாங்கி செலவு பண்ணிட்டு என்னால் கட்டிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சுழன்று கொண்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கடனை வாங்கி முடிக்கிறது தான் இந்த வருடம் உங்களுக்கு நல்லது. அதே போல் சுப செலவுகள் நிறையா இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியான ஆண்டாக தான் உங்களுக்கு இருக்க போகுது.
அதை விட நம்மளுக்கு முக்கியம் உடல்நிலை, அதாவது ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு சனி சாதகமற்ற நிலையில் இருக்கிறதால உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. இந்த நிலையில் அதன் பிறகு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு குருவினுடைய பனிரெண்டாவது இடத்து பெயர்ச்சியால் வயிறு, இடுப்பு, முதுகு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் அப்புறம் பொறுமையாக பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது உடல்நிலையில் பிரச்சனை இருக்குன்னா உடனே போய் நீங்கள் மருத்துவரை பார்க்குறது நல்லது. அது உங்களுக்கு சின்ன ஒரு செலவோடு சின்ன ஒரு பிரச்சனையோடு முடிஞ்சு போயிடும். இல்லை அப்படின்னா நீங்கள் அது பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வரலாம். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே மருத்துவர்கிட்ட போகிறது நல்லது. சரி, திருமண வாழ்க்கை கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வயதை எட்டிய ஜோடிகளுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஆண்டு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டின் தொடக்கத்திலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு காதல் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். முதல் பகுதி நடக்கலை அப்படின்னு சொன்னால் கூட பிற்பகுதி தடை தாமதங்கள் உங்களுக்கு தாமதமாக இருக்கும். அதே போல் திருமண விஷயங்களில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. காதல் திருமண வாழ்க்கை உங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தாண்டு பொறுத்தவரையிலும் கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது சனியினுடைய தாக்கத்தால் காதல் வாழ்க்கையில் சலசலப்பு இருந்துகிட்ருக்கும். அதே போல் இனி அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. இது கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் என்றே சொல்லலாம். சரி, உங்களுக்கு இந்த வருடம் ஏதாவது சொத்து வாங்குறதுக்கான விஷயங்கள் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு கடகராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமையும் அப்படின்னே சொல்கிறாங்க. நான் வண்டி வாகனமெல்லாம் வாங்கலாமா அப்படின்னு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்னே சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிலம், வீடு, கட்டிடம் வாங்குவதற்கான யோகம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். சனி மற்றும் குரு உங்களுக்கு சாதகமான இடங்களில் இருக்கிறதால இந்த யோகங்கள் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறவு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு குடும்ப விஷயங்களில் சாதகமற்ற பலனை கொடுக்கலாம். சனியினுடைய இரண்டாம் இடத்து பார்வை பலன் குடும்ப உறவுகளுக்கு இடையே தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பேசும் விதம் சற்று கடுமையாக இருக்கலாம். இது உங்களையும் உங்களது உறவுகளையும் பாதிக்கலாம். வருடத்தினுடைய நடுப்பகுதியில் ராகு கேதுவினுடைய தாக்கம் காரணமாக குடும்ப உறவுகளுக்கிடையே பிரிவை ஏற்படுத்தக்கூடும். பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு தொழிலில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தொழிலில் இருந்து வந்த கடந்த கால பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு முடிவு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இலக்கை நோக்கி பயணம் செய்வீங்க. இதற்காக கடின உழைப்பு கடினமாக உழைப்பீங்க. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். குருவினுடைய பெயர்ச்சி காரணமாக சக ஊழியர்கள் மற்றும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக நடக்கலாம். வேலை மாற்றத்திற்கு ஏற்ற ஒரு ஆண்டாக இந்த வருடம் இருக்கும். எந்த சூழலையும் தைரியமாக கையாள உங்களுக்கு ப உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபாரம் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். கடந்த ஆண்டை விட சிறப்பான பலனை பெறுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவையும் நீங்கள் கவனமாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் மாதம் வரையில் வேலை மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் தென்படலாம். எனினும் தடை தாமதம் இருக்காது. கடினமாக உழைக்க வேண்டி வரும். இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. சரி, கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தான் இருக்கும். ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால மாணவர்களுக்கு படிப்பில் ரொம்பவே ஆர்வம் அதிகரிக்கும். அதன் பிறகு குருவினுடைய பெயர்ச்சி காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கடினமாக படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி காரணமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். இதனால் மாணவர்களுக்கு படிப்பில் கவன சிதறல் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த ஆண்டு படிப்பில் சிறப்பான பலனையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. சரி, கடகராசிக்காரர்களுக்கு நான் எனக்கு இந்த இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, நான் என்ன ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மகான்கள் முனிவர்களுக்கு சேவை செய்வது கடகராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் சாமிக்கு வழிபாடு செய்கிறீங்க, சேவை செய்கிறீங்க, எல்லாமே சரிதான். அதே போல் மகான்கள் முனிவர்களுக்கு சேவை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதாக அமையும். மேலும் நாள்தோறும் நெற்றியில் மஞ்சள் மற்றும் குங்குமம் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுடைய வழிபாடு மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சுபமான விஷயங்களே நடக்கும். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக போட்டு எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நன்மையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த வருடம் நிச்சயமாக சுபமான பலன்களே கிடைக்கும் என்று சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.